ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vanitailor பேசுகிறேன். இந்த மாதிரி சில்க் காட்டன் புடவையில் பார்டர் அடிக்கும்போது சுருக்கு சுருக்கமாக வரும். அந்த சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம லைனிங் துணியை வந்து நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு எவ்வளோ கிளாத் விடுவோமோ ஒரு இன்ச்னால் ஒரு இன்ச் விட்டு அதை முதல்ல லைனிங் துணி ஃபஸ்ட்டு மடித்து அடிச்சிடணும். இப்படி மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி மெயின் கிளாத்தில் வச்சு அடிக்கும்போது உங்களுக்கு இந்த பார்ட்ரு சுருக்கம் வராது. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு அடித்து அந்த எப்படி வந்திருக்குதுன்னு காட்டுறேன் இருங்க. இங்கே ஒரு தையல் போட போகிறோம். தையல் போட்டாச்சு. இந்த இடத்துல ஒரு படிமான தையல் போட்டுடுறோம். இப்போ லைனிங்கை உள்பக்கம் திருப்பி மெயின் கிளாத்தில் வச்சு ஒரு ஸ்டிச்சு. உங்களுக்கு எங்கேயுமே சுருக்கம் வராது, நீட்டாக வரும்.